ஆயுத பூஜைக்கு நாங்களாம் சாமி கும்பிடுறோம். நீங்களா சாமி கும்பிட்டீங்களா?
சாமி பாட்டு பாடுங்க.
என்ன பாட்டு பாடுறது?
முருகா முருகா
முருகா முருகா. தேன் இருக்கிற இடமே களை கட்டிட்டு தான் இருக்கும்.
ஆளுக்கு ஒரு பாட்டு பாடுங்க. ஆளுக்கு ஒரு பாட்டு பாடுங்க. ஃபர்ஸ்ட்லேருந்து நீங்கள் ஆரம்பிங்க.
இதே மாதிரி ஆயிடும். ஐயோ, என்னைய பாட்டு பாட சொன்னாங்கன்னா
செல்லாத்தா மாரியாத்தா இந்த பாட்டு தான்.
சசிகா பாட்டுனால ஃபேமஸான சாங்.
ம்
அக்காவுக்கு ரொம்ப பிடிச்ச சாங் மேடம்.
ஏக்கா கம்முனு இருங்க, மனத்தை லைவ்ல வேற இருக்கா.
ஆ என்ன
நீ வாங்க
கும்பிடுங்க.
இந்தாங்க காமிச்சிருங்க.
காட்டுங்க. அப்பா வாங்க.
ஆ
நீங்கள் வாங்க.
சார் அப்படியே அந்த கடைக்கு
அது பாரு, ஒரு முஸ்லீம் அவர் வந்து சாமி பாட்டு போட்டுட்டு இருக்காரு, நம்ம ஆளுங்க போடல. வாங்கப்பா வந்து காட்டுங்க.
உங்க சூடாங்க சூடாட்டாப்பா.
சூட சூட எங்க
கூட இருக்குண்ணே இருக்குண்ணே இந்தாங்க.
ஆ எடுங்க எடுங்க.
அது சூடு வந்துடும் தம்பி, ஒண்ணுன்னா போட்டுக்கலாம்ண்ணா.
சூடு ஏறிட போகுது.
அது ஒன்று ஒன்று தான்.
ஒன்றும் போட்டுக்கலாம். மெயின் இது ஆயுதங்கள்
சரி நல்லா
எல்லாம் கம்ப்ளீட்.
அந்த கடைக்கு போயிடுங்க.
நீங்கள் போயிட்டீங்களா? ஓகே ஓகே ஓகே.
குட்டி குஞ்சு
பாய்.
அந்த கடைக்கு போயிடுங்க. அந்த கடைக்கு
இல்லை நீங்கள் இதை இதை முடிங்க.
இத காட்டுங்க காட்டுங்க.
அது இல்லை நீங்கள் காமிச்சிருங்க.
உங்க செக்ஷன் நீங்க அங்க போயிருங்க.
இல்லை நீங்கள் வாங்க, நீங்கள் காமிச்சிருங்க.
எல்லாரும் வாங்க, அப்படியே பின்னாடியே போங்க.
ஆமாம்
கும்பிட்டுக்கோங்க கும்பிட்டுக்கோங்க. இவர் ஒரு முஸ்லீம், எங்க கடைக்கு மூத்தவர் இவர் தான்.
அந்த கடைக்கு போயிடலாங்களா?
ஆ போங்க.
பாய்.
அப்படியே போங்க எல்லாரும் அந்த கடைக்கு போங்க.
வேற வாங்க.
போங்க போங்க.
இல்லை இல்லை இல்லை
சரி, பரவாயில்ல பரவாயில்ல, போங்க
கழட்டிட்டியா?
இல்லை இல்லை அது போதாங்க
போங்க.
கழட்டிட்டியா? சூப்பர்.
சார். எப்படி பிடிச்சிங்க சார்?
கழட்டி.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்க.
செட் பண்ணுங்க. அது அந்த செட்டிங் தான்.
சூப்பரம் பாய். வாங்க, எப்படி நம்ம மிஷின் காமிச்சிருங்க பாய்.
சுனிலா அங்கிட்டு போயிட்டு இங்கிட்டு போய் காட்டு. இல்லைன்னா எல்லாம் உள்ள போங்க, உள்ள போங்க. சுடு சுடு.
வாங்க எல்லாரும் வாங்க.
ஏடா
வாங்க
ம், எல்லாம் வாங்க.
சரி வாங்க.
அப்பா எங்க?
சொல்லுமா.
அப்பா இல்ல, அப்பா டியூட்டி போச்சு.
உள்ள வாங்க.
அதை சாத்தி விட்டுருங்க. வாங்கம்மா வாங்க.
ஓரமா போங்க இருக்கிற
ம், ஆ பெருசா போடுறி பட்டைய.
சாமிக்கு தான் வந்துட போகுது, குடிங்க தேனக்காவே.
தேனு ஆடு தேனு ஆடு தேனு.
குடிங்க தேனக்கா.
நீங்கள் பொத்து
பாட்டு வேற போட்டிருக்கு.
சரிண்ணே.
போட்டாச்சு சாமி.
ஓ
விட்டு அவனை வந்து காமிக்கணும்.
ஆ அது
ஆ வாத்தாங்க, ஒடியா ஒடியா.
என்னது? போடு கும்பிடு சாமிக்கா. அப்படியே அப்படியே அப்படியே
ஆ வச்சிருவா.
சுனில் வா. அந்த போனை நீ வாங்குற ஜெகனே, போனை வாங்கு.
காமிக்க.
ஒன்ன கோலை பண்ணிடுவேன் நான். வாங்க வா.
ஏய் சாமி கும்பிடணும்.
பாட்டி விட வா. சாமி தானே கும்பிட போறோம். முகமே தெரியாது. பொண்ணெல்லாம் யாரும் கொடுக்க மாட்டாங்க.
ம்
என்ன மீறி யாரும் ஒண்ணு கொடுக்க மாட்டாங்க.
சரி, நீங்கள் ரெண்டு சூடம் வச்சுட்டு
சூடு சூடு.
ம்.
தேங்காய் தேங்காயில் வச்சு ஒரு சுற்றி சுற்றி கீழே போய் கீழே போய் வச்சிருங்க.
இல்லை, அது தேங்காய் இல்லை, நான் வச்சு உடச்சிக்கோ. ம் தம்பி இங்கே வா. தேங்காய் எடு.
டாச்
தேங்காய் இங்கே வச்சுருங்க, வீடு போய்
ஜெகனே வா.
ஜெகனே
வச்சுருங்க.
வா வா வா.
ஆஃப் பண்ணிட்டு வா கொஞ்சம்.
அக்கா அக்கா ஆஃப் பண்ணிடுங்க, ஆஃப் பண்ணிடுங்க, ஆஃப் பண்ணிடுறேன்.
இந்த இதில் இந்த பள்ளத்தாக்கில் ரெண்டு சூடம் வச்சுங்க.
இன்னொரு சொல்லுங்க. இங்கே இங்கே எல்லாம் காமிக்க வேணாம்.
மச்சி கீழே.
இங்கே நிறைய வெளியில நின்று காமிக்க, அங்கேயும் வெளியில நின்று உள்ளார காமிக்க
ஆமாம்
ஆ
வேண்டியது.
காமிச்சு ரோட்டு
கீழே போய்.
வெளியில வெளியில வாசப்படிக்கு தான் நின்னு சுத்தணும்.
வெளியில நின்று இப்படி சுற்றி காமிச்சிட்டு அங்கேயே காமிச்சிட்டு கீழே போய் உடச்சு காமிக்கணும்.
ரோட்டில் போய் தேங்காய் உடச்சிரு.
மொபைலுக்கு ஆயுத பூஜையா?
போலி மூடிடா.
நான் எங்களுக்கு மொபைல் தானே வேலையே. மொபைலு, லேப்டாப்பு, மொபைல் மட்டுமே ஒரு இருபது போன் இருக்கும்.
வெளியே போ. அதான் சுற்றி
அப்ப இத்தனை பேர் ஹேண்டில் பண்ணணும்ல.
அது எப்படி எவ்வளோ?
இங்கே சுற்றி கீழே போயிடலாம்.
ம்.
ஆமாம், அப்புறம் அந்த
ஆ.
அதான் நான் இங்கே வச்சுட்டு அங்கே.